இப்ப கோவில் ஓபன்ல இருக்குமாண்ணா?
கோவில் எப்பயுமே ஓப்பனில் தான்க்கா இருக்கும்.
ஓகேண்ணா. யார் வேணாலும் வந்து சாமி கும்பிடலாமாண்ணா?
ஆ, யார் வேணால் வரலாம்.
ஸ்ரீ வடிவானந்தர் சித்தர் துணை அருள்மிகு ஸ்ரீ திருநல்லமங்கை ஈஸ்வரி உடனுரை ஸ்ரீ சொர்ணலிங்கேஸ்வர் ஆலயம், நல்லம்பாக்கம் சிவன் கோவில், சென்னை ஆறு லட்சத்தி நூத்தி இருபத்தி ஏழு. இப்ப வந்து கோவில் பாத்தீங்கன்னா இருட்டா இருக்கு, போலாமா என்னன்னு வேற தெரியல. சரி, வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோயிலுக்கு தாங்க. இந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்க அப்படின்னா இது நூறு வருஷம் பழமையான கோவிலுங்க. மலையோட உச்சியில லிங்க வடிவத்துல வந்து சிவன் அவர்கள் அமைஞ்சிருக்காங்க. அவங்களோட நேம் பாத்தீங்க அப்படின்னா சொர்ணலிங்கேஸ்வரருங்க. மலை அடிவாரத்துல மிக பிரம்மாண்டமாக வந்து கோவில் கட்டிட்டு இருக்காங்க. இப்ப வாங்க நம்ம கோவிலுக்குள்ள போயிட்டு பாக்கலாம். உள்ள போயிட்டு சாமியெல்லாம் கும்பிடலாமா இன்னைக்கு? ஓகேண்ணா, ஓகேண்ணா, பாய். டேய், உலகத்திலேயே அதிசயமான பைரவர் இங்கதாங்க இருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம பைரவரை வழிபட தான் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து வளர்பிறை அஷ்டமி பூஜைங்க. அதனால கால பைரவருக்கு பாத்தீங்க அப்படின்னா அபிஷேகம் முடிஞ்சு இப்ப அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து சிவகுருநாதன் ஐயாவை வந்து பார்த்து இந்த கோவிலோட டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அவர்கிட்ட கேட்டுக்கலாம். இப்ப வாங்க நம்ம உள்ள போயிட்டு சாமியை பார்க்கலாம். அண்ணா அண்ணா சிவகுருநாதன் ஐயா எங்கண்ணா இருக்காரு? இப்ப பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல வந்து வளர்பிறை பூஜை வந்து நடக்க இருக்கிறது. அதனாலதான் வந்து பூசணிக்காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப வாங்க நம்ம கோவிலை சுத்தி பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க நம்ம வந்து வராகி அம்மனை பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கோவில்ல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படி பாத்தீங்க அப்படின்னா இங்க காலபைரவருக்கு ஆப்போசிட்லயே பாத்தீங்கன்னா நம்ம வராகி அம்மன் இருக்காங்க. அங்க எப்படி இருக்காங்களோ அதே மாதிரிதான் இங்க வந்து அஷ்ட வராகி அம்மன் இருக்காங்க. அங்க பாத்தீங்க அப்படின்னா அஷ்ட காலபைரவர் இருக்காங்க. வாங்க இப்ப ஒவ்வொரு அம்மனையா நம்ம சுத்தி பார்க்கலாம்.
பன்முகம் காட்டிடுவாய் பொன்னாகி, பக்கத்துணையான கன்னி பெண்ணாகி.
அடுத்து வாங்க நம்ம முருகரை போயிட்டு பார்க்கலாம்.
அஞ்சு முகந்தோன்றில் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும்.
அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்லயே ஒரு வாசல் கொடுத்திருக்காங்க. அங்க வந்து ஐம்பத்தி ஓரு அடியில திருச்செந்தூர் முருகனோட உருவ சிலை வந்து அமைய உள்ளது. சோ உங்களால முடிஞ்ச உதவியை வந்து நீங்க கோவிலுக்கு பண்ணலாம். இவங்களோட ஜிபே நம்பர் வந்து நான் ஸ்கிரீன்ல காமிக்கிறேன். இங்க அது மட்டும் இல்லாம ஆலய திருப்பணிகள் எல்லாமே நடந்து கொண்டுட்டு இருக்கு. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியுங்க. சோ இன்னும் ஆலய திருப்பணிகள் வந்து இன்னும் முடியல.
நிறைய விஷயங்கள் வந்து இங்க நடக்க இருக்கிறது. சோ உங்களால முடிஞ்ச உதவியை வந்து நீங்க வந்து இந்த கோவிலுக்கு பண்ணலாம். நீங்க டைரக்டாவே அந்த சிவகுருநாதன் ஐயாக்கு கால் பண்ணி நீங்க கோவிலோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஸ்கிரீன்ல தெரியறது அவரோட நம்பர் தான். சோ உங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இவங்க பாத்தீங்கன்னா படிக்க முடியாத குழந்தைகளுக்கு வந்து படிப்பு செலவு இருக்கு, எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. சோ நீங்க அப்படி ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் வந்து இவங்களோட சேர்ந்து உங்களோட ஹெல்ப்பும் வந்து இவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்குங்க. நன்றி. வந்து அடுத்து வாங்க நம்ம வந்து மலை அடிவாரத்துல இருக்க சொர்ணலிங்கேஸ்வரரை பத்தி பார்க்கலாம்.
வேண்டிய மக்காள பைரவா, உதிரம் கூடித்தாடும் ஓங்கார பைரவா.
இவங்கதான் பாத்தீங்க அப்படின்னா சிவன் வந்து லிங்க வடிவத்துல வந்து சொர்ணலிங்கேஸ்வரரா இங்க வந்து இருக்காங்க. அதுக்கு பின்னாடியே பாத்தீங்கன்னா சிவன் மற்றும் பார்வதி அம்மா அவர்கள் வந்து இருக்காங்க. வாங்க, இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரதோஷத்தப்பையும் சரி சிவனான சிவனுக்கு உகந்த நாள்ல பாத்தீங்க அப்படின்னா இவரை வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க மக்கள். சோ பாக்குற மக்கள் நீங்களும் வந்து கண்டிப்பா இந்த கோவில ஒரு டைம் ஆச்சு விசிட் பண்ணி பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா வந்து இங்க ஆலய திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வேலை எல்லாம் எப்படி நடக்குது அப்படி சொல்லிட்டு பாக்கலாம் வாங்க.
காலதேவனே கதாயுததாரியே கருணாமூர்த்தியே பைரவா, கருணை கடலே காபாலமூர்த்தியே காட்டிய தோன்றலே பைரவா. காலதேவனே கதாயுததாரியே கருணாமூர்த்தியே பைரவா, கருணை கடலே காபாலமூர்த்தி.
இங்க பாத்தீங்கன்னா பாபாஜி அவர்களோட திருவுருவ சிலை வந்து அமைஞ்சிருக்குங்க. இதே மாதிரி இந்த கோவில்ல இதே மாதிரி இந்த கோவில்ல வந்து நிறைய உருவ சிலைகள்லாம் அமைய உள்ளது. அதுக்கான திருப்பணிகள் தான் போயிட்டு இருக்குங்க. பார்க்க போறது வந்து பிரித்தியங்கரா தேவி அம்மன் தாங்க. இங்க வந்து பிரித்தியங்கரா தேவி அம்மனோட திருவுருவ சிலை வந்து அமைஞ்சு. அடுத்து வாங்க நம்ம வந்து அகோர வீரபத்ரர் சிலை வந்து இருக்கு, அதை வந்து பார்க்கலாம்.
ஆழ்பவனே பெரிய ஆண்டவா,
ஐயா பெரிய ஆண்டவா,
ஐயா அண்டச்சாராச்சரத்தில் பெரிய ஆண்டவா,
ஐயா.
அது மட்டும் இல்லாம இது பைரவர் கோவில்ன்றதுனால இந்த கோவில் முழுக்கவே வந்து நிறைய பைரவரோட வாகனம்லாம் இருக்கும். அடுத்து வாங்க நம்ம இங்க வந்து ஒரு காளி அம்மனோட சிலை வந்து வச்சிருக்காங்க.
மாயாண்டி பெரிய ஆண்டவா.
ஐயா பெரிய ஆண்டவா.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து ஒரு மாட்டு கொட்டாய் இருக்குங்க. இந்த கோவில்ல இருந்தே வந்து மாடெல்லாம் வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. சோ இங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாட்டு தீவனத்துக்கும் சரி, கால பைரவரோட வாகனத்துக்கு பிஸ்கெட் அதுக்கான உணவு எல்லாமே வந்து இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆஹ் மேல தெரியுற ஜிபே நம்பருக்கு நன்கொடையாக கொடுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஆலயத்துல இருக்க சிவகுருநாதன் ஐயாவை தான் வந்து பார்க்க வந்திருக்கோம். வாங்க இந்த கோவிலோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம், என்னோட பேர் வந்து மகாலட்சுமி ஐயா.
வணக்கம் சார். எந்த ஊர், எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து மேடவாக்கத்துல இருந்து வரேன் சார்.
மேடம்
ஆமா சார்.
என்னாச்சு?
இல்ல சாமி கும்பிடுறதுக்காக வந்த கூகுள்ல வந்து பார்த்த கூகுள் இப்ப எல்லாமே இன்ஸ்டா ட்ரெண்டிங் நம்ம எல்லாத்துலயுமே வந்து நம்ம கோவில் தான் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு நிறைய மக்கள் வந்து இன்னும் வந்துட்டு இருக்காங்க. சோ அதனால அது மூலியமா நானும் பார்த்து வந்துட்டு இருந்தேன் சார். சரி, இந்த கோவில் பத்தி டீட்டெயில் சொல்லுங்க. இந்த கோவில்ல என்ன அப்படி ஸ்பெஷல் அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கோவில் வந்து பொறுத்தவரையிலுமே நல்லம்பாக்கம் சிவன் கோவில் மலை மேலே இருக்கிறது வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு பழமையானது. மலையில் வந்து சின்னதாக இடம் இருக்கிறதுனால நம்மளால் அதை கட்ட முடியல. வர மக்கள் வந்து நம்ம ஊர்க்காரங்க எல்லாமே சேர்ந்து இந்த இடத்த தேர்ந்தெடுத்து இப்போது பெருசாக ஆலயத்தை மக்களுக்கு ஏற்ற எண்ணத்துக்கு ஏற்ற மாரி பெருசாக தான் எனக்கு தெரியல. எனக்கு மக்களுடைய வந்து போகிறது உட்காரத்து எல்லா இடத்துலையும் அமைச்சு கட்டிட்டு வரோம்.
இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி, மன திருப்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து ஸ்ட்ரெயிட்டா நம்ம கருவறைக்குள்ளேயே போயிட்டு சாமியை வந்து தரிசனம் பண்ணலாங்க. இங்க இருக்கவங்க யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. மத்த கோவில்லாம் பாத்தீங்கன்னா வந்து காசு கட்டியே வந்து உள்ள போகவே முடியாது, அவ்வளவு கூட்டமா இருக்கும். ஆனா இங்க என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம டைரக்டா கருவறையில போயிட்டு வந்து சாமி கும்பிடலாம். இத பத்தி வந்து வாங்க நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓம் நம சிவாய. விஷயம் எப்படின்னா, நாங்கள் நிறைய கோவிலுக்கு போயிருக்கோம், நிறைய இடத்துல போய் பார்த்துருக்கோம்.
நம சிவாய.
எனக்கு வந்து அந்த எப்படி சொல்கிறது, நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்த பொறுத்தவரையிலுமே நாங்கள் வந்திருக்கிறோம். அப்படி கஷ்டப்படாமல் யாரும் வரல, புரியுதா? ஏன்னா அந்த இட அந்த இடத்துல நான் இருந்திருக்கிறேன். அதனால அது வந்து எனக்கு ஒரு விஷயமே இல்லை. நீ என்ன என்னை பொறுத்தவரையிலுமே இது மக்களால் உருவாக்கப்பட்டது, மக்கள் தான் இப்போ கொடுக்குறாங்க. அவங்களே விடல, நான் வேஸ்ட் இல்லை, புரியுதா?
கண்டிப்பாண்ணா.
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் நான் முக்கியத்துவம் தரணும். இப்போ மக்கள் நம்ம கோவில் கட்டுறோம், மக்கள் இல்லாத கோவிலுக்கு நம்ம கட்டி என்ன பண்ணுவாங்க? இப்போ சாமின்னு ஒன்று வந்து சாமி கும்பிட தானே மக்கள்லாம் வராங்க. அதனால எப்பவுமே ஒரு விஷயத்த இன்னைக்கு நான் இப்படி இருக்கிறேன், இப்போ நான் சிவபக்தனோ சி சிவாடியா இருக்கிறோம், இல்லை மக்களுக்கு ஏதோ பிடிச்ச மாதிரி இருக்கிறோம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம இப்போ நான் கருவறைக்கு நான் போவதானே நான் இந்த இந்த தோற்றத்தில் எனக்கு அமைஞ்சது. மேலே இருக்கிற சிவன் இது கிடையாது, ரூமு கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த சிவனை நான் தொட்டு பார்க்கவோ அந்த சிவபெருமானை வணங்குவதானே என்ன இந்த தோற்றம் எங்களுக்கு கிடைச்சி இந்த சிவபக்தியாக இதே போல் எத்தனையோ பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு யாருக்குன்னா அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காதா?
கண்டிப்பாண்ணா.
நான் ஏங்கிறது அதே ஒரு விஷயம்தான்.
ம்
அவங்கள போய் சிவனை பார்த்து நான் சிவனை பார்த்துக்கிறேன்னு நான் தெரியாது, மற்றவங்க வரவங்களுக்கு அந்த சிவன் காட்சி தருவாரா? அந்த அந்த கருவறையில் கல்லும் கடு இல்லாமல் எந்த ஒரு எப்படி சொல்றதுன்னா எந்த ஒரு எல்லாமே சமமாக இருக்கணும். சம பந்தியிலிருந்து எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கணும். அதனால தான் நீங்களே போய் கும்பிட்டுங்க, எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணாத. உங்களுக்கு நீ கொடுத்தது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கின்னு இருக்கிறோம், நீங்களே போய் கும்பிடுங்க. ஒரே வார்த்தை நாங்கள் சொல்லிடுவோம். அதுதான் ஒரு விஷயமே இதில்.
ஓகே அண்ணா.
அதெல்லாம் இல்லை. நீ போய் உள்ளே போய் பார்த்தியா?
பார்த்தாண்ணா.
ஆ, சாமியை தொட்டு பார்த்தியா?
ம் கண்டிப்பா தொட்டுலாம் பார்த்தேன்.
சிவ சிவா. சரி,
சிவசிவாய நமக்கு. உலகத்திலேயே வந்து அதிசயமான பைரவர் வந்து இங்கதான் இருக்காங்க அப்படி சொல்லிட்டு இங்க வந்து போன மக்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்கன்னா அது எப்படி அண்ணா?
உலகத்திலே அதிசயமான பைரவர் நமக்கு அதுதான் நமக்கு. அவர் அது ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும் பைரவர். இதில் ஒரு பைரவர் என்னன்னா, நாய் ஒரு நாய் ஒன்று வளர்த்தேன்.
ஓகேண்ணா.
பைரவர் வாகனம் ஒன்று வளர்த்தும் போது நான் சின்ன எப்படி சொல்கிறேன், சின்ன ஒரு கொட்டாவில் இருந்து நான் வளர்த்தேன். வளர்த்துருக்கும் போது அந்த நாய் இறந்துடுது. இறந்துட்டு சரி ஒரு பைரவர் ஒன்று வைக்கலாம் அப்படின்னு நான் பைரவரை வச்சோம். சிம்பிளாக தான் வச்சோம் நாங்கள் அந்த பைரவரை. அந்த பைரவரை வைக்கும்போது வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடைச்சிது, ஒரு இதுவாக இருந்தது. அந்த பைரவர் அதே இடத்துல புதைச்சிட்டு அந்த பைரவர் வாகனத்தை, அதுக்கப்புறம் தான் அந்த பைரவர் ஒரு நாயுடைய சமாதி,
ஓ
மிகப்பெரிய ஒரு அதிசயம் இதுதான், ஒரு நாயுடைய சமாதி அது. அதனால அந்த ஒரு ஈர்ப்பு வந்து அந்த இடத்துல அப்படியே இருக்குது. இங்கே எந்த ஒரு விஷயம் என்னன்னா, வளர்ப்பிறை அஷ்டமியில் வந்து எங்கேருந்தோ ஒரு நாலு நாய் வரும். இப்போ இருக்கும் புதுசு புதுசாக வளர்ப்பிறை தேய்பிறை அஷ்டமியில் அந்த நாய் இங்கே காணாது.
ஓகே அண்ணா.
இது இந்த ரெகுலராக அந்த இடத்துல வித்தியாசமாக நடந்து கொண்டு தான் இருக்குது. அது அது எப்பவுமே அது ரெகுலராக ஆரம்ப கட்டத்துலேருந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. அதெல்லாம் இதில் ஒரு இன்னொரு வித்தி ஒரு அனுபவம்னா, போய் பார்த்தியா ஃபர்ஸ்ட் அந்த ஊரில் எப்
பார்த்தேண்ணா. இப்ப அலங்காரம் நடந்துட்டு இருந்துச்சு, போய் பார்த்தேண்ணா.
ம் எப்படி இருக்குது போய் பார்த்தியா?
ஒரு பைரவர் நடுவுல இருக்காரு, அவரை சுத்தி அஷ்ட பைரவர்கள் எல்லாமே இருக்காங்க.
அந்த பைரவரை நீ உத்து பார்த்தியா? அதுதான் கேள்வியே. அதிசயமான பைரவர் நீ சொன்னல உலகத்துல, அந்த பைரவர் நீ உத்து பார்த்தியா?
ஆமாண்ணா. இல்லையேண்ணா,
உத்து பார்க்காத எப்படின்னு உலகத்துல அதிசயமான நீ எப்படி சொல்லலாம்?
இங்க வந்து போன மக்கள் எல்லாருமே சொன்னாங்க, அதனால உங்கள்ட்ட நான் கேட்டேன்.
அது என்ன என்ன அங்க என்ன நீ கொஞ்ச நேரமாச்சு நீ பார்த்தியா?
இல்லையே.
பார்க்கணும்ல, வா பார்க்கலாம்.
வாங்கண்ணா.
ம் பார்க்கலாம்.
பொருளே சிவ சம்போ மகாதேவா, திரு அண்ணாமலையின் ஆண்டவனே சிவ சம்போ மகாதேவா, திரிபுரம் எரித்த சிவபெருமானே சம்போ.
இதுல இப்போ என்ன தெரியுது?
பைரவர் இருக்காரு, அவருக்கு நடுவுல சிவலிங்கம் இருக்கு, சுத்தி மாலை மாதிரி சிவலிங்கம் இருக்குண்ணா.
மாலை மாதிரி சிவலிங்கம் இல்லை, புரியுதா? இது பைரவர் பேர் வந்து சொர்ண நவலிங்க பைரவர்.
சரிங்கண்ணா.
இந்த பைரவருடைய பேர் புரியுதா? இந்த சொர்ண நவலிங்க பைரவரை சுத்தி அஷ்ட பைரவர்.
ஆமாண்ணா.
எங்கேயுமே உலகத்திலேயே எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. அதிசயம் இதுதான், உலகத்திலே இல்லாத அதிசயம் இந்த பைரவரை அமைஞ்சிருக்குது அப்படின்னா காசியில இருக்கலாம், இல்லை சில இடத்துல வச்சிருப்பாங்க அஷ்ட பைரவருங்க. இப்போ அஷ்ட பைரவர் ஒரே பா ஸ்டேப்ல வந்து சொர்ண நவலிங்க பைரவரை சுத்தி அஷ்ட பைரவர்.
பார்க்க முடியுது.
இது ஹைலைட்டே இதுதான். ஒன்னா சார், ஒரு ஒன்பது ஒரு ஒன்பது லிங்கம் இருக்கும். இப்படி வா இப்படி வா, இது ஒன்பது லிங்கம் இருக்கும். ஒரு லிங்கம், ரெண்டு லிங்கம், மூணு லிங்கம், நாலு லிங்கம், அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. புரியுதா?
சரிங்கண்ணா.
நாலு நாலு ஏழு எட்டு ஒன்பது.
ம்.
ஏன்னா அது எப்படின்னா அங்கமெல்லாம் லிங்கம்னு வாங்கல, அது இந்த பைரவர் வந்து அங்கமெல்லாம் லிங்கம். அது எங்களுக்கு பைரவரே சொல்லி இது மாதிரி தான் அமையணும், இது மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையால எங்களுக்கு இத்தனை இத்தனையும் இந்த இடத்துல இந்த ஒரு ஒரு ஜீவன் இறந்து போய் அந்த இடத்துல நான் கொதிச்சு இந்த இடத்துல அந்த பைரவரை உருவாக்கி அவங்க ஒரு ஒரு ஏழு வருஷமா கிட்ட வழிபாடு பண்ணிருக்கோம்.
ஓகேண்ணா.
புரியுதா? அதனால தான் அங்கமெல்லாம் லிங்கமாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. ஏன்னா ஒரு ஒரு கையில கத்தி கொம்பு இது எல்லாமே வச்சிருக்க மாட்டாங்க பைரவர்.
ம்.
வித்தியாசமான பைரவர் எதுனா இதுதான்.
எல்லாத்துக்குமே லிங்கம் இருக்கு.
இந்த உலகத்திலே இல்லாத ஒரு அதிசயமான ஒரு பைரவர் சொல்லிட்டு வந்தல, நீ சொன்னல, எல்லாம் சொன்னாங்க எல்லாம் சொன்னாங்கன்னு சொன்னல.
கண்டிப்பாண்ணா.
அதனாலதான் அதனாலதான் அவங்களுடைய வேண்டுதலை சீக்கிரம் நேரம் வருதுன்னா இந்த பைரவரை வணங்கிட்டோம்னா ஒன்பது லிங்கத்தை வணங்குறது சமம். ஒன்பது லிங்கத்தை வணங்குறது சமம். அதனாலதான் அந்த ஒரு பைரவரை ஒரு வித்தியாசமான இடத்துல வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால தான் உச்ச வணக்கம். ஓகேவா?
ஓகேண்ணா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எந்த கோவிலுமே வந்து இப்படி பார்த்ததுல நீங்க சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பாக்குற மக்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி. சிவாய் சரி, எடுத்துக்க.
நன்றிண்ணா. சிவாய நமக. ஏன்னா கால பைரவருக்கு எதிரே வந்து வராகி அம்மன் வச்சிருக்கீங்க.
இது எப்படி சொல்றேன்னா வச்சுக்கேன், பைரவருடைய பலமும் வராகி அம்மனுடைய பலமும் ஒரே தான். காவல் காவல் புரியுதா? எல்லா இடத்துலயும் வந்து தெற்கு வடக்கு தான் இருப்பாங்க.
ம்.
புரியுதா? பைரவர் தெற்கு தான் இருப்பார், வராகி அம்மன் வடக்கு தான் இருப்பாங்க. இங்க அப்படி கிடையாது. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு கோவில்னா இதுதான். இது நாங்களா அமைக்கல, அதுவா அமைக்கப்பட்டது. புரியுதா?
புரியுதுண்ணா.
ஏன்னா இது எப்படி சொல்றதுன்னா, இதுமாரி இதுமாரி தான் வரணும் அப்படி இருந்ததுன்னா பாதிலே நின்று போயிருக்காங்க.
ஆமாண்ணா.
இதுமாரி வரக்கூடாது அப்படின்னா அது அவங்களே அமைச்சுக்கிட்டாங்க. ஏன்னா எதிர எதிர பைரவரும் கிழக்கு பார்த்துருக்கிறாரு, வராகி மேற்க பார்த்துருக்குறாங்க.
வராகி அம்மன்
அங்க என்ன பைரவருக்கு அஷ்ட பைரவர் கொடுத்தோமோ அதே தான் இந்த இடத்துலயும் அஷ்ட வராகி.
அதே மாதிரி.
ஒரு ஒரு பஞ்சமியும் ஒரு ஒரு அஷ்டமியும் ஒரு ஒரு இதுவும் ரொம்ப ஒரு சிறப்பாக இந்த இடத்துல நமக்கு அமைச்சு அவங்களே வந்தாங்க. வந்தது ஒரு அதிசயம்தான். அதனால இந்த ஆலயத்தெல்லாம் கட்டின அந்த வரவங்களுக்கு அந்த ஒரு வேண்டுதலை ரொம்ப ஒரு எங்களுக்கு ஒரு அது ஒரு சந்தோஷம். ஆனால் அது வந்து நாங்கள் வெளியில சொல்ல முடியல, வேற ஒன்றும் கிடையாது. அதனால தான் எப்பவுமே சரி அந்த அம்மனுக்கும் உனக்கும் தான் தொடர்பு இருக்கும், எனக்கும் அந்த அம்மனுக்கும் தொடர்பு இருக்கும்.
ஓகேண்ணா.
அதனால தான் நேராக போய் நீங்களே பார்க்க வேண்டியது. இதான் வித்தியாசம்.
சிவ சிவ.
ஆடி வரா ஆடி வரா இடும்பன் சாமி, காவடியும் தூக்கி வரா இடும்பன் சாமி. காண வரான் காட்சி தரான் கடம்பன் சாமி, காலடியில் ஏக்க வரான் கட.
முருகர் ரொம்ப அழகா இருக்காருண்ணா, நல்லா சிரிச்ச முகமா இருக்காரு. அது எப்படின்னா?
அது வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி அமையும், வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாண்ணா.
ஏன்னா நாங்கள் எப்படி சொல்றதுன்னா, இந்த இடத்துல நாங்கள் அமைச்சது முருகனுடைய அருளால் இந்த இடத்துல அவர் வரணும்னு ஒரு இது இருக்கும்போது இந்த இடத்துல வச்சு இப்போ ஐம்பத்தி ஒரு அடி அதுக்கோசம் கொஞ்சம் பண்டு கொஞ்சம் எல்லாருக்குமே கலெக்ட் பண்ணிக்கிறோம்.
ம் ம்
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா இந்த வீடியோ மூலியமாக பார்த்தவங்கன்னா யாருன்னா இருந்தாலும் எங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு பண்டு அந்த ஐம்பத்தி ஒரு அடி முருகர் சிலை அமைக்கணுன்ட்டு உங்களால் முடிஞ்ச எதனா உதவி பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாண்ணா, நானும் பாக்குற மக்களுக்கு சொல்றேன்.
அவங்களும் அவங்கவுங்களுடைய கைங்கறி இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
முருகனுடைய அருளால. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
கோவில் பிடிச்சிருச்சா?
ரொம்ப நல்லா இருக்குண்ணா.
சிவாய நம.
சம்போ மகாதேவ சிவ சம்போ மகாதேவ ஜெய ஜெய சங்கர அரகர சங்கர சம்போ மகாதேவ. சம்போ மகாதேவா சிவ சம்போ மகாதேவா ஜெய ஜெய சங்கர அரகர சங்கர சம்போ.
வளர்பிறை அஷ்டமிங்க, அதனால கால பைரவருக்கு அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் வந்து சூப்பராவே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பூசணிக்காய் மற்றும் தேங்காயில வந்து விளக்கேத்தி வச்சிருக்காங்க. அடுத்து வந்து தீபாராதனை தானே தீபாராதனை தான் வந்து நடக்க போகுது. உங்களால வர முடியலனால பரவாயில்ல, நான் உங்களுக்கு இந்த வீடியோல தீபாராதனை வீடியோ வந்து உங்களுக்கு அட்டாச் பண்றேன். கண்டிப்பா வாட்ச் பண்ணுங்க. லைஃப்ல ஒரு டைம் ஆச்சு இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்க. பாய்.
பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மா புறமேவிய பெருமானிவனன்றே. சம்போ மகாதேவ சிவ சம்போ மகாதேவ ஜெய ஜெய சங்கர அரகர சங்கர சம்போ மகாதேவ. சம்போ மகாதேவ சிவ சம்போ மகாதேவ ஜெய ஜெய சங்கர அரகர சங்கர சம்போ மகாதேவா. சாம்ப சதா சிவ சங்கரனே சிவ சம்போ மகாதேவ. சங்கர தீர்த்திருமா.
தவனே சிவ சம்போ மகாதேவா.
இது போன்ற வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
பாம்பினை அணிந்து சிவபெருமானே சம்போ மகாதேவா.
அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
பனிமலை நின்ற பரம்பொருளே சிவ சம்போ மகாதேவா.